மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
பிறக்கும் போது பிறந்த குணம் மனிதன் பிறக்கும் போது, மனிதன் பிறக்கும் போது பிறந்த குணம் போக.
இப்பள்ளி மாணவ மாணவிகள், பெற்றோர்கள் மற்றும் மேலாண்மை குழு உறுப்பினர்கள், அதே போல பிரஸ் மீடியாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய Dina Tharani ஆசிரியர் மற்றும் எங்கள் சங்கத்தின் உறுப்பினர்கள், அதே போல இந்நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள முன்னீர்பள்ளத்தின் ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் 75வது குடியரசு தின வாழ்த்தை தெரிவித்து அனைவருக்கும் நன்றி உரை செலுத்துகிறோம். நன்றி, வணக்கம்.
கேட்டிருக்கோம். அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்ம புவனா இவங்க அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து தன்னுடைய மேஸ்திரி பக்கத்துல இருக்கவங்களுக்கெல்லாம் டொனேஷன் பிரிச்சு முதல் ஆளாக 1500 ரூபாய் கொடுத்தாங்க. அதாவது இவங்களே கொத்தனார் வேலைக்கு தான் போறாங்க, இருந்தாலும் தன்னுடைய பள்ளிக்கு ஏதாவது செய்யணும் அப்படிங்கிறதுக்காக 1500 ரூபாய்.
நாங்கள் எங்கள் கிளப்ல இருந்து தான் கொடுத்தோம். அதை சந்தோஷமா அந்த நேரத்தில் சொல்லிக்கிறோம். இந்த மாணவிகள்லாம் சுத்தமான குடிநீர் குடிக்கிறதுக்கு உதவி செய்யுங்கன்னாங்க. ஸோ வாட்டர் பியூர் மிஷின் எங்கள் மத்திய ரோட்டரி சங்கம் மூலமாக நாங்கள் கொடுத்தோம். அப்புறம் நீங்கள் இந்த வருஷம் எல்லாருமே 240 ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஐடி கார்டு எங்கள் கிளப்லேருந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதையும் எங்கள் திருநெல்வேலி மத்திய ரோட்டரி சங்கம் மூலமாக உங்கள் மாணவிகள் அனைவருக்கும் ஐடி கார்டு ரெடி பண்ணி கொடுத்தோம். அதே மாதிரி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக அதை எங்கள் கிளப்பில் பேசி முடிஞ்ச அளவு எங்களால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக செய்வோம். அப்புறம் அனைவருக்குமே வாழ்த்துக்கள், நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறோம். அப்புறம் எங்க எல்லாருமே எங்களை welcome பண்ண எங்கள் கிளப்பு ரொட்டேரியன் ஒருத்தர் எல்லாரையும் welcome பண்ணாரு. அவரை தெரிஞ்சுக்கணும்ல நீங்கள். அவர் தான் எங்கள் கழகத்தின் முன்னாள் தலைவர், வருங்கால துணை ஆளுநர் ரொட்டேரியன் LP Saravanan அவர்கள் ஒரு கிளாப் பண்ணுங்க. இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற அவர் தான் எங்கள் கழகத்தின் முன்னாள் தலைவர். ஓகே, நன்றி.
ஒரு நல்லதொரு உரையை வழங்கி எங்களை மாணவர்களை ஒரு மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆக்கிய திருமதி டாக்டர் பிளஸி தீபன் அவர்களுக்கு எங்களது சங்க தலைவர் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்.
காந்தி சார் முன்னாடி வாங்க, ஃப்ரண்ட்ல வந்துருங்க சார், நீங்களும் ஃப்ரண்ட்ல வந்துருங்க. மைக்கு. Very good. Very good. Thank you sir. Vijay சால் பிடிக்கிறீங்க.
இப்படி இப்படி வா.
ரொம்ப ஆசைப்படுவோம். ஆனால் அந்த நேரங்களில் வெளியில் சென்ற காரணத்தினால் இந்த வருடம்தான் எங்களால் கலந்து கொள்ள முடிந்தது. மிக குழந்தைகளுக்கு என்னென்ன தேவை என்பதை நான் என்னெல்லாம் சொல்லி வீட்டில் என் பிள்ளைகளை வந்து மாற்றி எல்லாத்தையும் சாப்பிட்றதோ இல்லை நம்ம உடம்பை ஹெல்த்தாக வச்சுக்கிறதுக்கோ அப்படிங்கிறத சொல்கிறத எங்கள் உள்மனதிலிருந்து மேடம் அழகாக சொல்லியிருந்தாங்க. குழந்தை.